அனைவருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். போதும், போதும். நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக மாண்புமிகு தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இங்கே வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றோம். உங்களிடத்தில் இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விளக்கமாக எல்லா திட்டங்களை பற்றியும் தளபதி அவர்கள் ஆட்சியிலே உங்களுக்கெல்லாம் என்னென்ன சலுகை கிடைக்கிறது என்று உங்கள்கிட்ட விளக்கமாக சொன்னார். இவ்வளவு மகளிர் வந்திருக்கிறீர்கள். சிறப்பு திட்டங்கள் எல்லாம் உங்களுக்குத்தான், சிறப்பான பல திட்டங்களை உங்களுக்குத்தான் கொடுக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் அந்த உரிமை தொகை, பஸ் பயணம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி ஏராளமான திட்டங்கள் மகளிருக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு இன்னும் பல சிறப்பு திட்டங்கள் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நாங்கள் உங்களிடத்தில் பெருமையாக சந்தோஷமாக சொல்லி, இதெல்லாம் நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு நாங்கள் செய்தது என்று முதல்வர் சொல்லுவார். இவற்றை சொல்லி நாங்கள் உங்களிடத்தில் வாக்குகளை கேட்கிறோம். 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. என்ன செய்தது நமக்கு என்று நீங்கள் கேட்டீர்களானால், கேஸ் விலையை உயர்த்தி விட்டார்கள், பெட்ரோல் விலையை உயர்த்தி விட்டார்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
விலைவாசி உயர்வு என்பது இந்த காலகட்டத்திலே நமக்கு பெரும் சோதனையாக பாரமாக இருக்கிறது. இந்திய கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அங்கமாக இருந்து இன்றைக்கு இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இந்திய கூட்டணி தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி தீவிரமாக இன்றைக்கு பணிகள் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்தால்தான் இந்த GST போன்ற நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த சட்டங்கள் எல்லாம், அந்த வரிகள் எல்லாம் நீக்கப்படும். அப்பொழுதுதான் கோவை பழைய கோவையாக மாறும், தொழிற்சாலைகள் செழிப்பாக இருக்கும், சிறு குறு தொழிற்சாலைகள், நெசவு தொழில், விசைத்தறி போன்ற அனைத்தும் பழைய கோவையாக சிறப்பாக பணப்புழக்கத்தோடு இருக்கக்கூடிய கோவையாக மாறும் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் அனைவரும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல வாக்குப்பதிவு இயந்திரத்தில் 3வது வரிசையில உதயசூரியன் சின்னம் இருக்கும். என் பெயர் கணபதி ராஜ்குமார் என்று இருக்கும். நீல நிற பொத்தானை அழுத்தி நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
இப்போ ஒரு செய்தியை சொல்றேன். இன்று 4 மணி அளவில் இந்த பால் சொசைட்டியையும் இந்த லெட்டின் பாத்ரூம் ஆதிதிராவிட மக்களுடைய பாத்ரூமையும் எடுக்க சொல்லி கோர்ட்டிலே ஆர்டர் போட்டிருந்தார்கள் பிஜேபியும் அதிமுகவும். இன்று நம்மளுக்கு திமுகவுக்கு சாதகமாக வந்திருக்கிறது. அதை என்பதை பணிவோடு தெரிவித்து இந்த வெற்றியை நாளை அந்த பால் சொசைட்டியை இதே வெற்றி பெற்ற என்பியை வைத்து அங்கு திறப்போம் என்பதை இந்த நேரத்திலே சூளுரைக்கிறோம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. நீங்கள் எப்படி இப்படி உற்சாகமாக இருக்கிறீர்களோ அந்த 19ஆம் தேதி வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும். இந்த பட்டத்தரசியம்மன் மீதும் பெருமாள் மீதும் சாணையிட்டு சொல்கிறேன், நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி, நன்றி.